மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன். நீர் நல்லவர் சர்வ வல்லவர், நீர் நல்லவர் சர்வ வல்லவர். உம் இரக்கத்திற்கு முடிவே இல்ல, உங்க அன்பிற்கு அளவே இல்ல. உம் இரக்கத்திற்கு முடிவே இல்ல, உங்க அன்பிற்கு அளவே இல்ல. அவை காலைதோறும் புதிதாயிருக்கும், அவை காலைதோறும் புதிதாயிருக்கும். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன். மெய்யாக எங்களது பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்து கொண்டீ. மெய்யாக எங்களது பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்து கொண்டீ. ஐயா துக்கங்களை சுமந்து கொண்டீ. இசையா துக்கங்களை சுமந்து. நீர் நல்லவர், நீர் நல்லவர் சர்வ வல்லவர், நீர் நல்லவர் சர்வ வல்லவர். உம் இரக்கத்திற்கு முடிவே இல்ல, உங்க அன்பிற்கு அளவே இல்ல. உம் இரக்கத்திற்கு முடிவே இல்ல, உங்க அன்பிற்கு அளவே இல்ல. அவை காலைதோறும் புதிதாயிருக்கும், அவை காலைதோறும் புதிதாயிருக்கும். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பே ஸ்தோத்தரிப்பே. சொல்லுவோம், மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன் ஸ்தோத்தரிப்பே. மெய்யாகவே எங்களது பாடுகளை ஏற்றுக்கொண்டு எங்க துக்கங்களை சிலுவையின் மேலே சுமந்து விட்டீர் ஆண்டவரே. எங்க பாடுகள் மாறட்டும், துக்கங்கள் மாறட்டும், சிலுவையில நீ சுமந்து விட்டீர். சொல்லி பாடலாம் விசுவாசத்தோடு. ஆமென். மெய்யாக எங்களது பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்து கொண்டீ. மெய்யாக எங்களது பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்து கொண்டீ. ஐயா துக்கங்களை சுமந்து கொண்டீ. இசையா துக்கங்களை சுமந்து கொண்டீ. நீ நல்லவர், நீர் நல்லவர் சர்வ வல்லவர், நீர் நல்லவர் சர்வ வல்லவர். உம் இரக்கத்திற்கு முடிவே இல்ல, உங்க அன்பிற்கு அளவே இல்ல. உம் இரக்கத்திற்கு முடிவே இல்ல, உங்க அன்பிற்கு அளவே இல்ல. அவை காலைதோறும் புதிதாயிருக்கும், அவை காலைதோறும் புதிதாயிருக்கும். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன். கரங்களை தட்டி துதிப்போம். ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன். எங்களுக்கு சமாதானம் உண்டு பண்ணும் தண்டனை உம்மேலே விழுந்ததையா. எங்களுக்கு சமாதானம் உண்டு பண்ணும் தண்டனை உம்மேலே விழுந்ததையா. ஐயா உம்மேலே விழுந்ததையா. இசையா உம்மேலே விழுந்ததையா. நீர் நல்லவர், சர்வ வல்லவர், நீர் நல்லவர், சர்வ வல்லவர். உம் இரக்கத்திற்கு முடிவே இல்ல, உங்க அன்பிற்கு அளவே இல்ல. உம் இரக்கத்திற்கு முடிவே இல்ல, உங்க அன்பிற்கு அளவே இல்ல. அவை காலைதோறும் புதிதாயிருக்கும், அவை காலைதோறும் புதிதாயிருக்கும். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன்.
ஹல்லேலூயா. நமக்கு ஒரு ஆண்டவர் இருக்கிறார். நம்மை பார்த்து மனதுருகுகிற ஒரு தேவன், நமக்காக பரிதபிக்கிற தேவன். மனதுருகத்தோர் நின்றுவிட மாட்டார், அவர் தொட்டு அற்புதங்களை செய்வார். அதனால நம்ம என்ன செய்யணும்? அவரை நோக்கி பார்க்கணும். சிலுவையில் தொங்கின இயேசுவை நோக்கி பார்க்கணும். நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்ட, நம்முடைய நோய்களை சுமந்து தீர்த்த, நம்முடைக்காக முள்முடி ஏற்றுக்கொண்ட அந்த ஆண்டவரை நோக்கி பார்க்கும் பொழுது கட்டாயம் நம்ம அற்புதங்களை பெற்றுக்கொள்வோம். ஏன் தெரியுமா? அவராலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவரே சொல்லுகிறார், மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர் என்னால செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? அவரை சர்வ வல்லமையுள்ள தேவன், அவராலே எல்லாம் முடியும். மனிதர்களால் கூடாததுதான், ஆனால் தேவனால் எல்லாம் கூடும் என்று வேதம் சொல்லுகிறது. அநேகர் வந்து சாட்சி சொல்ல வருவாங்க, எத்தனையோ டாக்டர்கிட்ட போனோம், இந்த கர்ப்பத்தில் குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஆண்டவர்கிட்ட வந்தோம், ஆண்டவர் அற்புதமாக ஒரு குழந்தை கொடுத்துட்டார்.
இன்னும் சிலர் சொல்லுவாங்க, கேன்சர் முற்றி போய்விட்டது, அட்வான்ஸ் ஸ்டேஜ், இனிமேல் சுகமாக்க வழியே இல்லைன்னு சொல்லுவாங்க. திறப்பின் வாசல் ஜெபத்துக்கு வந்தோம், ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டோம், ஆண்டவர் அற்புதம் செய்தார்னு சொல்லி சந்தோஷமா சாட்சி சொல்லுவாங்க. இதிலிருந்து என்ன தெரிகிறது? மனிதர்களால் கூடாதது தேவனால் எல்லாம் கூடும். அந்த விசுவாசத்தோடு ஆண்டவரை துதித்து பாடணும். தேவனால் எது எதெல்லாம் கூடுமோ விசுவாசிக்கிறவர்களுக்கும் அது எதெல்லாம் கூடும். எனவே நீங்கள் சந்தேகப்படாதிருங்கள், ஆண்டவரை விசுவாசியுங்கள். எதை விசுவாசிக்கணும்? என்னுடைய எல்லா பாவங்களையும், என்னுடைய எல்லா வியாதிகளையும், என்னுடைய எல்லா போராட்டங்களையும், என்னுடைய எல்லா சாபங்களையும் சிலுவையில் இயேசு சுமந்து தீர்த்து விட்டார். அதிலிருந்து எனக்கு விடுதலை உண்டு, இனி நான் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு அவர் அற்புதம் செய்வார் என்று நீங்கள் விசுவாசிங்க. அந்த விசுவாசத்தோடு உம்மால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை என்று சொல்லி கரங்களை தட்டி துதித்து தேவனை பாடி மகிமைப்படுத்துங்க. தேவனுடைய வல்லமை உங்களுடைய சரீரத்தில் இறங்கும். எல்லாரும் கைகளை தட்டி பாடலாம்.
ஆமென். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் சொல்லுவோம் ஆமென். காரியம் ஒன்றுமில்லை, எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். சொல்லி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே ஐயா நீரே. எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே ஐயா நீரே. சொல்லி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே ஐயா நீரே. எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே ஐயா நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா. கரம் தட்டி சொல்லுவோம், ஆகும், ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும்.
Thank you, Lord. எங்க வாழ்க்கையில நிறைவேற்றி முடிக்கிறவர், எங்களுக்கென்று வைத்திருக்கிற நன்மைகளை ஆசீர்வாதங்களை தர நீர் வல்லமையுள்ள தேவன். நீர் எப்படி நிறைவேற்றுவீர்? எனக்கென்று வைத்திருக்கிற நன்மையை தருவீர். விசுவாசத்தோடு கரந்தட்டி ஆண்டவரை பார்த்து சொல்லி பாடலாமே. எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே ஐயா நீரே, எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே ஐயா நீரே. சொல்லுவோம், எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே ஐயா நீரே, எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே ஐயா நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம், அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மா. கரந்தட்டி சொல்லுவோம், ஆகும் ஆகும் எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும், ஆகும் எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். வறண்ட நிலத்தை நீரூற்றாய் மாற்றுபவர் நீரே ஐயா நீரே, அவாந்திர வெளியே தண்ணீராய் மாற்றுபவர் நீரே ஐயா நீரே. வறண்ட நிலத்தை நீரூற்றாய் மாற்றுபவர் நீரே ஐயா நீரே, அவாந்திர வெளியே தண்ணீராய் மாற்றுபவர் நீரே ஐயா நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே ஆகும், ஆகும் எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும், ஆகும் எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும், ஆகும் எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும், ஆகும் எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும்.
ஹல்லேலூயா.